ஓம் நமச்சிவாய. பெரியார் நாமம் வாழ்க. எனக்கு கருப்பும் பிடிக்கும், காவியும் பிடிக்கும், ரெண்டுமே எனக்கு பிடிக்கும். அதுக்கு பேர் தாங்க நடுநிலை. சரி, இப்போ நிறையா பேர் பெரியாரை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. பெரியாரோட அடிப்படை கொள்கை வந்து பெண்களுக்கு வந்து எல்லா உரிமைகள் வேணும், அது இது அவங்கள மரியாதை நடத்தப்படணும் அப்படின்றது தான். அதை யாராவது கடைப்பிடிக்கிறாங்களா பெரியாரியவாதிகள் அப்படின்னு பார்த்தா கம்யூனிசவாதிகளே சேர்த்துக்கிறேன். கம்யூனிசவாதிகள் பெரியார்வாதிகள் எல்லோரும் ஒன்றா ஆயிட்டாங்க. ஏன்னா கட்சியில் ஒன்றா தான் இருக்காங்க, ஜால்ரா போடுற வேலையை பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பெண்களை அவங்க வந்து எப்படி மதிப்பாங்கன்னா, குடும்பத்தில் கரண்டி வச்சு கிண்டிக்கிட்டு இருக்கோம்ல, அந்த மாதிரி பெண்களை தான் அவங்க மதிப்பாங்க. ஏதாவது ஒரு இந்த மாதிரி யூடியூப்பில் வந்து வீடியோ போட்டாங்க, இல்லை எதனா பேசுனாங்கன்னு வச்சுங்க, அரசியல் பேசுனாங்கன்னா அவ்வளோதான், தூக்கி போட்டு மிதிச்சிருவாங்க, மேலே சாணியை கரைச்சி ஊற்றிடுவாங்க. இந்த யூடியூப் ரூட்டர்ஸ் வந்து என்ன கஸ்தூரியை என்னமோ ஒன்று போட்டிருந்தாரு, அதெல்லாம் நான் போட்டு விட்றேன். நம்மளாம் எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ண முடியாது. அவங்களும் ஒரு பெண் தானேங்க. நிர்மலா சீதாராமனையும் போட்டு இஷ்டத்துக்கு பேசுகிறீங்க, அவங்களும் ஒரு பெண் தானேங்க. கேட்டால் அந்த கட்சியை தான், அந்த கட்சியில் அவங்க இருக்கிறனால தான் காய்ச்சி ஊற்றுறோன்பீங்க. அதெல்லாம் தப்பு இல்லையா? நீங்கள் பெண்ணை மதிக்கிறீங்கன்னா பெண்ணை மதிக்கணுமா வேண்டாமா? பெரியார் கொள்கையில் அதுதான் ரொம்ப முக்கியமான கொள்கை. அவர் என்ன பெண்ணை தூத்திக்கிட்டா உட்காந்துருந்தார்? பெரியார் பேரை கெடுக்கிறதுக்குன்னே இப்போ நிறையா பேர் பெரியார் பேரை சொல்கிறாங்க. அவங்க அவங்க பெரியார் கொள்கையில் எதையுமே எடுத்துக்க மாட்டாங்க. எந்த கட்சிக்கும் சார்பாக இல்லாமல் நம்ம புத்திக்கு என்ன தோணுதோ, எது யார் செய்கிறது சரி தப்பு தோணுதோ அவங்களுக்காக தான் பேசணும், அதை தான் செய்யணுன்றது பெரியாரோட கொள்கை. இங்கே யாராவது ஒருத்தருக்கு ஜால்ரா அடிப்பாங்க, திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கணும்னு எந்த ஒரு அவசியமே இல்லைங்க. அவங்க பெரியார் கொள்கையை கடைப்பிடிக்கிறாங்களா? சொல்லுங்கள். பெரியார் கொள்கையை யாராலே கடைப்பிடிக்க முடியாது. பெரியார் கொள்கையை பெரியார் மட்டும்தாங்க கடைப்பிடிக்க முடியும். எப்படி காந்திய கொள்கையை காந்தி மட்டும்தான் கடைப்பிடிக்க முடியுமோ, அது மாதிரி பெரியார் கொள்கையை பெரியார் மட்டும்தான் கடைப்பிடிக்க முடியும். ஏன்னா அந்த கொள்கைக்கு சொந்தக்காரர் அவர் தான். மற்ற யாராலையும் ஃபுல் அண்ட் ஃபுல்லு 100% கடைப்பிடிக்க முடியாது. 50% அவங்க கடைப்பிடிக்கிறாங்களான்னே தெரில, எல்லாம் வேஷம் போட்டுட்டு திரியிறானுங்க. சரிங்களா? அப்புறம் வந்து கடவுள் இல்லைன்றதை வச்சே பெரியாரை ஹைலைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது கிடையாது. நான் சிவனாக பார்க்குறேன் கடவுளை. அதாவது பெரியாரை வந்து நான் சிவனாக பார்க்குறேன். அவர்கிட்ட ஒரு நெருப்பு இருக்குன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நான் நினப்பேன், அவர் மட்டும் கடவுள் இல்லைன்னு சொல்லாமல் நான் தாண்டா கடவுள்னு சொல்லிட்டு வர்றவங்களுக்கெல்லாம் திண்ணூறு கொடுக்க ஆரம்பிச்சிருந்தாருன்னா இன்றைக்கி சாய்பாபாலாம் நம்ம எங்கெங்க கும்பிட போகிறோம்? பெரியாருக்கு தாங்க நாங்கள் நம்ம கும்பிட்டுட்ருப்போம். அந்த மனுஷன் அந்த ஒரு வேலை செய்யாமல் தப்பு பண்ணிட்டார். ஏன்னா நம்ம பிறவியிலேருந்தே சிறுதெய்வ வழிபாடெலாம் உள்ளவங்க. அவர் வந்து பார்ப்பனர்களை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு சாமி இல்லை அது இதுன்னு கொண்டு போனது என்னாச்சுன்னா, மக்கள் சும்மாவே இப்போயே அறியாமையில தான் இருக்காங்க. இவ்வளோ எல்லாரும் எஜுகேஷன் ஆகி எல்லாம் ஆகி அது ஒரு 10 காசுக்கு பிரோஜனம், அம்மன் ஜல்லிக்கு பிரோஜனம் எல்லாம் போச்சு. எல்லாமே மரமண்டையாக தான் உட்காந்துருக்கோம். அப்போ அந்த காலத்தில் படிப்பறிவு இல்லாத காலத்தில் எப்படி இருந்திருப்போம்? அப்போ வந்து பெரியாரை எந்த அளவுக்கு எதிர்த்திருப்பாங்க?
இன்றைக்கி வரைக்கும் நம்ம கிராம தேவதை வழிபாடுல எதுலேயும் நம்ம மாற்றம் இல்லாமல் இருக்குது. இப்போ சாமி இல்லைன்னு சொல்லிட்டாருங்க, நம்ம என்ன நினைப்போம்? நம்மளோட குல தெய்வம், நம்ம கிராம தேவதை, நம்ம மாரியம்மா காளியம்மா, அதை தான் அவர் இல்லைன்னு சொல்கிறாருன்னு தான் நம்ம நினைப்போம். அதனால அவர் நமக்கு பிடிக்காம போயிடும். ஆனால் அவர் மெயினாக எதிர்த்தது பார்ப்பனர்கள், அவங்க பூஜை முறையை, அவங்க ஆதிக்கம் செலுத்துறதா, அதைத்தான் அவர் எதிர்த்தார். அவங்களால தான் வந்து ஜாதி ஏற்றத்தாழ்வு வந்ததுக்கு அவங்க தான் பெரிய ரீசன் அப்படின்னு. இப்போ அவங்க இல்லைன்னு வச்சுக்கோங்க, இப்போ அரசியல் கட்சியில் இருக்காங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கட்சி, அதுக்காக அவங்க மட்டுமே இருக்கிற மாதிரியான கட்சி அந்த கட்சி. அப்போ அதில் அவங்க இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இப்போ வந்து திருமாவளவன் கட்சி இருக்குது, அவரோட விசிகா இருக்குது. அந்த கட்சியில் அதிகப்படியான உறுப்பினர்கள் யார் இருப்பாங்கன்னா அவங்கள சேர்ந்தவங்க தானே இருப்பாங்க. கிட்டத்தட்ட 95% இல்லாட்டி 98% அவங்கள சேர்ந்தவங்க தான் இருப்பாங்க. அந்த குறிப்பிட்ட அவங்க என்ன மக்களுக்காக அந்த கட்சியை ஆரம்பிக்கிறாங்களோ அந்த மக்கள் தான் அதில் பெரும்பான்மை இருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த பார்ப்பனர்கள் கட்சி கட்சின்னு சொல்கிறாங்களோ அதில் அவங்க இருப்பாங்க. இதில் எப்படிங்க நம்ம இது தப்பு அது சரின்னா நம்ம பார்க்கக்கூடாதுல்ல. ஜாதி இருக்கக்கூடாதுன்னா ஜாதி கட்சியும் தானே இருக்கக்கூடாது. ஆனால் ஜாதி கட்சி நம்ம நாட்டில் இருக்குதா இல்லையா சொல்லுங்கள்? எல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்கள் சொல்கிறோம், அவங்களும் ஒரு கட்சி வச்சுருக்காங்களா இல்லையா? அப்புறம் என்னங்க இருக்குது? அதே மாதிரி அன்னபூர்ணியில் வந்து எதுக்கு ஒரு பிராமண பொண்ணை சமைக்கிற மாதிரி எதுக்கு கொண்டு வரணும்? ஏன் வேற ஒரு சைவ பொண்ணு இல்லை அந்த அந்த டாப்பிக்கே எதுக்கு? அது சமைக்கிற இதாக எதுக்கு? அதுவே தேவையில்லை. ஒன்று அந்த பொண்ணுக்கு அந்த பொண்ணு அசைவம் சாப்பிடாதுப்பா அப்படின்னு சொல்லிடலாம். அது எதுக்கு மெனக்கெட்டு பிராமண பொண்ணுன்னு ஹைலைட் பண்ணுறீங்க? அது ஒரு தப்பா இல்லையா? அதில் எதுக்கு ராமனை கொண்டுட்டு வரீங்க சம்மந்தமே இல்லாமல்? ஏன் நம்ம கண்ணப்ப நாயனார் வந்து சிவனுக்கு வந்து கறியை கொண்டாந்து படைக்கலையா? அதெல்லாம் யாருக்குமே தெரியாது அந்த கதை. ஆ, கறியை கொண்டாந்து படைச்சார்ல, அது வெளிப்படையான கதை, கிராமத்து ஜனங்களுக்கு கூட தெரியும். இந்த எங்கள் ஊர் கோயிலில் கூட இங்கே போட்டு வச்சுருக்காங்க அந்த சிலையை கூட நான் காட்டியிருக்கேன். ஆ, அப்படி இருக்கும் பட்சத்தில் அதெல்லாம் சொல்லக்கூடாது, இதை தான் சொல்லணும்னா அப்போ தெளிவாக ஒரு முடிவோடு தான் இருக்காங்க. பிராமணர்களை தாழ்த்தணும் எதுக்கு? எப்படி நம்ம ஒடுக்கப்பட்ட மக்களை வந்து ஜாதி நீ கீ ஜாதி நீ வந்து ஆகாதவன் நம்ம சொல்கிறோமோ, அதே மாதிரி நீ மே ஜாதி நீ மே ஜாதின்னு ஒருத்தனை தூத்திக்கிட்டே இருக்கிறது தப்பு தான். அது என்னைக்கு நம்ம உணர போகிறோம்? எப்போ நம்ம இவனை நம்ம வந்து ஒதுக்குறோம், எங்களுக்கு சமமாக நீ வரக்கூடாது, எங்கள் கோயிலுக்கு நீ வரக்கூடாதுன்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய தப்போ, அதே மாதிரி பார்ப்பனர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அவங்கள எப்போ பார்த்தாலும் அவங்கள மட்டுமே திட்டுறீங்க. இப்போ இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எல்லாரும் தான் எதிரி. நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பார்ப்பனர்கள் வந்து எங்கேயும் அருவா தூக்கிட்டு வந்து வெட்டலை, வெட்டுறதெல்லாம் வேற ஒரு மக்கள். நீங்கள் அவங்கள அப்படியே ஓரம் கட்டிட்டு நைஸாக மற்றவங்கள தான் பார்ப்பனர்கள் பார்ப்பனர்கள் வம்பிழுத்துக்கிட்டு இருக்கீங்க. பெரியார் பெரியார் ஆனவொன்னு அவரை இழுக்காதீங்க. பெரியார் கொள்கைக்கும் பெரியாரை பற்றி பேசுகிற யாருக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. நீங்கள்லாம் உங்கள் சொந்த புத்தியில் இயங்குறவங்க. பெரியார் கொள்கையெல்லாம் உங்களால் கடைப்பிடிக்க கூட முடியாது. அவர் சிவனுக்கு சமம் தான் நான் நினச்சிட்ருக்கேன். அவர் பின்னாடி என்ன வேணால் கதை சொல்லுங்கள். அவர் விபச்சார விடுதிக்கு போனால் அதெல்லாம் ஒரு காலம். எல்லா மனுஷனும் நம்ம என்ன வால்மீகி ராமாயணம், அந்த வால்மீகியே வந்து கொலைகாரனா கொள்ளைக்காரனாக இருந்து தானே எழுதினாரு. நிறையா இதில் வந்து தப்பு பண்ணிட்டு திருந்தி அவன் பெரிய மகான் ஆவணங்கள்லாம் இருக்க தானே செய்கிறாங்க. சரிங்களா?
அதனால பெரியாருடைய இளமை காலத்தை பற்றி நம்ம யோசிக்க தேவையில்லை. மக்களுக்காக அவர் நினைக்கும் மக்களுக்காக அவர் வாழ ஆரம்பிக்கும் போது அவர் என்ன பண்ணியிருக்காருன்றதை நம்ம யோசிக்கணும். எல்லாருக்கும் ஆதி அந்த பார்க்குறோம். அப்படி பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் எவன் கிடச்சாலும் அவனை சாமியாருன்னு சொல்லிக்கிட்டு திரியிறோம். அவனோட பின்னணி பற்றி என்னைக்கா யோசிச்சிருக்கோமா? அவன் குடும்பத்தை விட்டு ஓடி வந்தானா, அவன் என்னென்ன பண்ணிட்டு வந்தான், எங்கேயாவது திருடிட்டு ஓடியாந்தானா, உழைக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுட்டு இப்படி சுற்றிக்கிட்டு திரியிறானா, எதை பற்றியா யோசிச்சிருக்கோமா? ஒரு கலர் ட்ரெஸ் இந்த மாதிரி காவி இல்லாட்டி ஒரு பச்சை கலரு ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு என்னத்தையா குண்டக்க மண்டக்க பேசினாலும் உடனே சாமியார்னு பரப்ப ஆரம்பிச்சிடும். ஒரு அம்மா தொப்பி அம்மா இப்போ தான் விட்டுருக்காங்களா இல்லை இன்னும் தொட்டுக்கிட்டு இருக்காங்களான்னு தெரில. தொப்பி அம்மான்னு ஒரு அம்மாவை வச்சுட்டு பாடா படுத்துனாங்க. ஒருத்தன் தொடர்ச்சியாக தொப்பி அம்மாவை வீடியோ போடுவான், அது கீழே அந்த அம்மாவை கும்பிடுற மாதிரி. இது மக்குத்தனமான வேலைங்க. சாமியை நேராக நீங்கள் போய் கும்பிடுங்க, எதுக்கு இன்னொரு சாமியாரை போய் தேடிக்கிட்டு இருக்கீங்க? இப்போ ஜக்கி வாசுதேவை பற்றி சந்தானம் மெயினாக ஒரு வன்னியர் அவர், சரிங்களா? அதனாலே பாமக தான் ஞாபகத்துக்கு வரும் எல்லாருக்கும் சந்தான ஜாதியை சொல்லி. ரெண்டாவது வந்து ஜக்கி வாசுதேவை வச்சு பேசினார் அப்படின்னா காசு கொடுத்தா யாருக்கு வேணாலும் பேசுவாங்க. அவங்க நடிகருங்க. அனில் சேமியாவும் வியாபாரம் பண்ணுவாங்க, லக்ஸ் சோப்புக்கு வருவாங்க. நாங்கள்லாம் சின்ன பிள்ளைலங்க, சின்ன பிள்ளைன்னு இல்லை, எனக்கு ஒரு 13 வயசு 15 வயசு ஏதோ வச்சுக்கோங்க. இந்த லக்ஸ் சோப்பு போட்டால் நம்ம அழகாக இருப்போம் அப்படின்னு அந்த குளிக்கிற மாதிரி நடிகை குளிக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. நான் போய் அந்த லக்ஸ் சோப்பு வாங்கிட்டு வருவேன். அப்படியே குளிப்பேன். குளிக்கும்போது அந்த நடிகை குளிக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணிவிட்டு குளிப்பேன். குளிச்சுட்டு போய் கண்ணாடி முன்னாடி நின்று அதே ஆளாக தான் இருப்பேன். இப்படி எத்த சரி இன்றைக்கி தான் அப்படின்னு ஒரு 4 நாள் தொடர்ச்சியாக குளிச்சு பார்ப்பேன். ஒன்றுமே மாற்றம் இருக்காது. திருப்பி அது மொக்கையான சோப்பாக இருக்கும். இப்போ தான் சோப்பு தரமே எனக்கு தெரியுது, என்னென்ன சோப்பு நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு நாலேஜே எனக்கு இப்போ கொஞ்சம் காலமாக தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி போடுற விளம்பரம்லாம், ஏய் இந்த சோப்பு நம்மளை அழகாக்கும், சோப்பு அழகாக்காது, முதல்ல அழுக்க போக்குனாலே போதும்டா, அழுக்கே போக்காதுடா சோப்புன்னு நான் ஒரு நேரம் கண்டுபிடிச்சேன். உப்பு தண்ணியிலே புழங்க ஆரம்பித்த டயத்தில் எந்த சோப்பு போட்டாலும் மைசூர் சாண்டல் போட்டு தெரிஞ்சேன். அதுதான் ரொம்ப நாள் யூஸ் பண்ணான். அழுக்கே போகாமல் பிச்சுக்கு பிச்சுக்கு இப்படி போனால் இப்படி வருது, இப்படி போனால் இப்படி வருது. அப்புறம் தான் சோப்பை வேறு சோப்பு மாற்றினேன். நமக்கு அழுக்கு போனால் போதுங்க, சோப்புலாம் அழகை கொடுக்காது. உடம்புல இருக்கிற அழுக்கை கொஞ்சம் கழுவி விட்டாலே போதும் நமக்கு. எந்த க்ரீமு எதுவுமே நமக்கு அழகெல்லாம் கொடுக்காதுங்க. இருக்கிற மூஞ்சியை வீணாக்கும். ஒழுங்காக சுத்தமாக தூசி துப்பு இல்லாமல் நல்லபடியாக வச்சுக்கிட்டாலே போதும். நான்லாம் ஒழுங்காக கூட மூஞ்சி கழுவ மாட்டேன். மூஞ்சிக்கு என்ன குறை சொல்லுங்கள்? இந்த பியூட்டி க்ரீமு கண்டதை அப்பிக்கிட்டு திரியிறவங்க என் வயசில் ரொம்ப கன்றாவியாக இருப்பாங்கன்றது மட்டும் உண்மை. அதனால் பெரியாரை பற்றி பேசுகிறாங்கனால அவங்க பெரிய ஆளுக்குன்னு நினைக்காதீங்க. அவங்க சும்மா டம்மி பீஸுங்க. பெரியாரோட முகமூடியை போட்டிருக்காங்களே தவிர பெரியாரோட கொள்கையை பின்பற்றலை. பெரியார் ஒரு உயர்தரமான மனிதர், ரொம்ப ரொம்ப நல்ல மனிதர். அவர் மட்டும் தின்னூரை கையில் எடுத்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அவர் தான் சாய்பாபா, தமிழ்நாட்டு சாய்பாபா. அவர் தின்னூரை கையில் எடுக்கல, மனுஷன் அப்படியே எங்கேயோ தூக்கி ஓரமாக போட்டு இவங்க நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவர் பேரை சொல்லிக்கிட்டு எல்லா பயவுலையும் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கு.
எல்லா வகையிலையும் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் பெரியார் கொள்கையெல்லாம் யார் 50% கூட கடைப்பிடிக்கல. நல்லா ஞாபகம் வச்சுங்க. பெரியாரை பற்றி எவன்லாம் பேசுகிறானோ 50% கூட பெரியார் கொள்கையை அவன் கடைப்பிடிக்கிறதே கிடையாதுன்றது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து அதே மாதிரி நம்ம பார்ப்பனர்களை வெறுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை, அந்த கட்சியை வெறுக்கணும் எந்த அவசியமும் இல்லை. அந்த கட்சியை வெறுத்தா நம்ம எல்லா கட்சியும் வெறுக்கணும். நம்ம திருமா வச்சுருக்காருல, அந்த கட்சியை நம்ம வெறுக்க வேண்டி வரும். அப்புறம் கிருஷ்ணசாமி அவர்கள் ஒரு கட்சி வச்சுருக்காரு. இது மாதிரி 4-5 பேர் வச்சுருக்காங்க. அந்த ஜாதி கட்சிகளையும் நம்ம வெறுக்க வேண்டும். வெறுத்தா எல்லா கட்சியும் வெறுக்கணும். சமநிலையாக இருக்கணுமா இல்லையா? நம்ம இந்த கட்சியை தான் வெறுப்போம், இந்த கட்சியை வெறுக்க மாட்டோம்னு சொல்லக்கூடாது. ஜாதி கட்சியே இருக்கக்கூடாது. ஜாதியே இல்லைடா, அப்புறம் எதுக்கு தான் ஜாதி கட்சி? அதுதான் என்னோட கேள்வி. அப்போ நீங்கள் அந்த கட்சியை நீங்கள் இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்னு இந்த கட்சியும் சொல்லணும். இவங்களாம் அடிதடிக்கு போங்க, யார் வேணால் அடிங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. அவங்க கூட்டத்தில் மீட்டிங்னு சொல்லிட்டு எதோ காட்டுறாங்க. குண்டக்க மண்டக்க தான் பேசுகிறாப்புல. நல்ல தமிழில் பேசுகிறவர், நல்ல பேராசிரியர் மாதிரி இருக்கார். ஆனால் அவருடைய பேச்சுக்களும் பார்த்திங்கன்னா ஒரு லோக்கல் ஆள் மாதிரி அவருடைய பேச்சுக்களும் இருக்க தான் செய்யுது. சரிங்களா? அதுக்காண்டி பேசக்கூடாது, நம்மளாம் அவங்கள பற்றியெல்லாம் பேசக்கூடாதுன்னா என்னால் இருக்க முடியாது. சரிங்களா? அதனால் இதுவும் வேணும், இதுவும் வேணும். பெரியார் நம்ம நினைக்கும் போது பெண்களை மதிக்கணும், பெண்களுக்குரிய உரிமைகளை கொடுக்கணும், அதுதான் நம்ம. சரிங்களா? அதே மாதிரி இது நினச்சோம்னா நம்மளோட பக்தி வந்து நம்மளோட ஊறி போனது. நம்மளோட எல்லாருமே இருக்காங்க. ஒரு கிறிஸ்தவர்னாலும் ஏதோ ஒரு கடவுளை அவங்க வழிபடுறாங்க. நம்ம இஸ்லாமியர்கள் அவங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு வழிமுறை இருக்குது. அது மாதிரி நம்ம ஹிந்துக்களுக்கு ஒரு சிலை வழிபாடு, என்னையா ஒரு உருவம் இருக்கியா, அதுக்கு ஒரு சூடத்தை கொளுத்தி சாமியை கும்பிடுறோம், ஒரு விளக்கேற்றுறோம், ஒரு அவ்வளோதானே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் ஏன் வந்து சாவடிக்கிறீங்க? ஜனங்கள்ட்ட ஊறி போச்சு. ஐயர் தான் வந்து சரி, இங்கே கிராம தேவதைக்கு தான் பூஜை நேற்று முந்தா நேற்று நடந்துச்சு, பொங்க வச்சாங்க. ஐயர் தான் கூப்பிட்டு பொங்க வைக்கிறாங்க. ஏன்னா அவர் என்னத்தையும் ஓதுவார்ப்பா. நம்ம என்ன தான் நம்ம சாமி கும்பிட்டாலும் அவர் வந்து ஏதாவது பண்ணாதான் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்களோட அந்த பண்பாட்டுக்காண்டி தான் எல்லாரும் இது பண்ணுறாங்க. அவர் பேசுகிற இது கூட இல்லை. அவங்க எப்போ பார்த்தாலும் கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் நம்மளை மாதிரி தண்ணி அடிக்கிறது இல்லை, தண்ணி அடிக்கிறவங்க அடிச்சுட்டு போகிறாங்க. ஒரு நார்மலாக ஒரு ஐயருன்னு நம்ம நினச்சாலே ஒரு மனுஷன் ஓரளவுக்கு எப்படி வாழணும்னு நம்ம நினைக்கிறோமோ அது மாதிரி ஒரு எடுத்துக்காட்டு மாதிரி அவங்க நம்ம கண்ணுக்கு தென்படுறாங்க. அதனால தான் அவங்கள கூப்பிடுறாங்க. அந்த பூஜையெல்லாம் பவ்யமாக பண்ணுறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்களா. பெண்ணுங்கள்லாம் முக்கியமாக நீங்கள் பாருங்கள், ஐயருங்கெல்லாம் நீங்கள் என்ன ஒரே ஒரு ஐயரை பற்றி தான் காலத்துக்கு பேசியிருப்போம். அவங்க பெண்கள்கிட்ட ஒரு இதாக டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. சரிங்களா? ஆம்பளை வந்தாலும் சரி பொம்பளை வந்தாலும் சரி ஒரே மாதிரி இருக்கும் அவங்களோட முகபாவனைகள். நீங்கள் நல்லா எல்லா இடத்துலையும் போய் பாருங்கள். அதுக்காக தான் ஐயர் ஐயர்னு கட்டி பிடிச்சி அழுகுறது, வேறு ஒன்றும் கிடையாது. சாதாரண ஒருத்தர் வந்துட்டு சூடத்தட்டை நீட்டி இருக்கும்போது அவருக்குள்ளே இருந்து இன்னொரு இது மனசு பேசிக்கிட்டு இருக்கும். ஐயர்னா கொஞ்சம் மனசு கொஞ்சம் அப்போக்கிப்போ அவர் தட்டிக்கிறார், ஏய் எதையும் பார்க்கக்கூடாது, ஒழுங்காக இருந்துக்கா அப்படின்னு. அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. வித்தியாசம் எனக்கு நல்லாவே தெரியுங்க.
அதனால் அந்த யூடியூப் ப்ரூட்டஸ்ஸு ரெண்டு இதை பேசியிருக்காங்க. சந்தானத்தையும் நம்ம கஸ்தூரியும் பேச, அதில் கஸ்தூரி பற்றி என்ன பேசியிருக்காங்க பார்த்தா ஒன்று காணோம். இதை விட கொடுமை என்னடான்னா, அயலான் படத்தை வந்து நல்லா இல்லை லொல்லா இல்லைன்னுக்கிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோவை தேடி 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 பார்க்குறீங்க, காணோங்க, டெலீட் பண்ணிட்டாங்க போலங்க. இங்கே என்ன பிரச்சனைன்னா, இவங்க வந்து அது என்னது ரெட் ஜெயிண்ட்டுக்காரங்க, அவங்களுக்கு சப்போர்ட் ஆனவங்க யூடியூப் ரூட்டஸ். இவ அயலான் படம் வந்து சன் டிவிக்காரங்க கொடுத்தது, சரிங்களா? இந்த ரெண்டு பேர்த்துக்குள்ளே உள்ள பூசல் இருக்கும். வெளியில் வந்து ஒத்துமையாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டாலும் உள்ளுக்குள்ளே பகைமை இருக்க தான் செய்யும். அதனால் சொல்லிவிட்டாங்க போல். அப்புறம் அதை டெலீட் பண்ணிட்டாங்க தான் நினைக்கிறேன். உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சால் சொல்லுங்கன்னு கூட நான் சொல்ல முடியாது, ஏன்னா கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் நான் தேடி பார்த்தேன், காணோம். அயலான் படத்தை ரோஸ்ட் பண்ணியிருந்தாங்க யூடியூப் ரூட்டஸ், அதை அந்த வீடியோவை காணோம். அப்புறம் என்னமோ அந்த படத்தை ரோஸ்ட் பண்ணான்னு மொட்டையாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மில்லர் படமும் சன் பிக்சர்ஸ் தானா, ஆனால் அந்த படத்தை பாருங்கன்னு சொல்கிறாங்க. மேல இடத்துல கொஞ்சம் தட்டி வச்சுருப்பாங்க போல். டேய் சினிமாலாம் கெடுக்காதீங்க, நாளைக்கு நம்ம படம் வந்தால் அவங்க ரோஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல். கொஞ்சம் பிள்ளைங்க அப்படியே அடக்கி வச்சிருச்சுங்க, போய் மில்லர் படம் பாருங்கப்பா எல்லாரும் அப்படின்ட்டு இருக்காங்க. சரிப்பா, அவ்வளோதான் நான் சொல்ல வந்தது. பெரியாரை நீங்களே தேடி படிங்க, அவரோட சிந்தனைகளை நீங்களே படிங்க, அவர் அனுபவங்களை நீங்களே படிங்க. அப்போ தான் பெரியாரை உணர முடியும். இந்த காலிப்பயலுக சொல்கிறதெல்லாம் கேட்காதீங்க, சரிங்களா? ஒரு 10 பேருக்கு மேலே தெரியுறாங்க. சிலர் நியாயமாக பேசினாலும் சில இடத்துல அவங்களோட சொந்த குணத்தை காட்டிடுறாங்க. சில பெரியவங்க இருக்காங்க, நியாயமாக பேசுகிறாங்க, எங்கேயோ ஒரு இடத்துல அவங்களுக்கு இந்த பாஜக பிடிக்க மாட்டேங்குதா, அதனால அப்படி இருக்கக்கூடாதுங்க. எல்லாத்துல இருக்க நல்லது கெட்டதையும் பார்க்கணும். இப்போ வந்து பொங்கல் நல் என்ன சொன்னாங்க, அவர் ஏதோ பொங்கல் நல்வாழ்த்துக்களை தப்பாக சொல்லிவிட்டாரு. அதை வந்து கேவலமாக ஒரு காமெடி பண்ணுறாங்க. அதை செய்யக்கூடாது. அவர் தமிழில் பேச ட்ரை பண்ணுறாருல, அவருக்கு இதுக்கு என்ன இருக்குது? குஜராத்தி அவர் ஆல்ரெடி. அவர் அவங்க மொழியும் பேசி, ஹிந்தியும் பேசி, இங்கிலீஷும் பேசி, தமிழ்லையும் பேசுகிறாருன்னா பாராட்ட தான் செய்யணும். நமக்கு தமிழை தவிர எந்த மொழி உருப்படியாக தெரியும் சொல்லுங்கள்? ஒரு ஒரு 4 சென்டென்ஸ் இங்கிலீஷில் நம்மளால் பேச முடியுமா? பெரும்பான்மை மக்களால் டிகிரி படித்தவனாலே முடியலை. ஒழுங்காக ஒரு வார்த்தையை ஸ்பெல்லிங்கோட டைப் அடிக்கிறேன்னா குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக அந்த வார்த்தையை சுருக்கிடுறாங்க, 3 3 எழுத்தில் போட்டு விட்டுறாங்க. இது என்னடான்னு நம்ம கேட்டோம்னா இது அந்த வார்த்தை அப்படின்றாங்க. அந்த லட்சத்து கேட்டால் ஏன் நானே ஸ்பெல்லிங்லாம் எனக்கே தெரியாதுன்றாங்க. டிகிரி முடித்தவங்க ஒரு இங்கிலீஷில் எதை பற்றியா சொல்லணும்னா குட்டி குட்டியாக how are you, H U how are you, HRU, இப்படி எல்லாத்தையும் சுருக்குனாங்கன்னா அவங்களுக்கு எந்த இங்கிலீஷ் தெரிய போகுது சொல்லுங்கள்? நமக்கு என்ன தேவை இருக்குன்னு நினைக்கிறாங்க. இங்கிலீஷை வச்சுட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்ற அந்த சிந்தனை தான் அந்த மொழியில் கூட நல்ல விரிவான அறிவை அவங்களுக்கு கொடுக்க மாட்டேங்குது. எதையுமே ஸ்பெல்லிங் அது ஒரு ஒரு வார்த்தை எப்படி இருக்கணுமோ அப்படி கரெக்டாக, இங்கிலீஷாக இருந்தாலும் சரி தமிழாக இருந்தாலும் சரி கரெக்டாக சொல்லும்போது தான் நமக்கு அந்த அதில் இன்னும் நல்ல தெளிவு கிடைக்கும்.
எதுனாலும் காசு கிடைச்சாதான் உழைப்போன்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஆங்கிலத்தை நம்ம நல்லா தெளிவாக இருந்தால் நம்ம அந்த மொழியில் நமக்கு ஏதாவது சம்பளம் வருமானம் வருதா வந்தால் நான் அதில் கற்றுக்கிறேன், வருமானம் வரலையா நான் கற்றுக்க மாட்டேன். அந்த மாதிரி மனநிலையில தான் வாழ்கிறாங்க மக்கள். அதனால் நீங்கள் திராவிட கட்சியை விரும்புகிறவங்க பெரியாரை நீங்களே தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அவங்க சொல்கிறத கேட்காதீங்க. அதே மாதிரி இந்த கட்சியை வெறுக்கிறவங்க வந்து அதில் ஏதாவது நல்ல விஷயம் இருந்தால் அதை பாராட்டவும் பழகிக்கோங்க. இது வந்து கடவுள் வந்து நம்மளோட அடிப்படை, சரிங்களா? கல்லை கூட வச்சு நம்ம கும்பிட்டுருவோம், செங்கலை கூட வச்சு கும்பிடுவோம், என்ன வேணால் பண்ணுவோம். ஒன்றுமே இல்லாட்டி வெட்ட வெளியை பார்த்து கும்பிடுவோம், சூரியனை பார்த்து கும்பிடுவோம், வயலை கும்பிடுவோம், எதனாலும் நம்ம கும்பிடுவோம். இந்த நேற்று பார்க்குற நாடகத்தில் வள்ளி திருமண நாடகத்தில் அப்போக்கப்ப அந்த இசைக்கருவிகள் இருக்குல்ல, ஜால்ரா, மிருதங்கம், ஹார்மோனியம் போட்டு எல்லாத்தையும் அப்போக்கப்ப வந்து தொட்டு தொட்டு கும்பிட்டுக்கிறதுக்கு, அந்த நடிக்கிறதுக்கு. அது மாதிரி நம்ம எல்லாத்தையுமே கும்பிடுவோம், நம்ம எதையுமே விட்டு வைக்க மாட்டோம், எல்லாத்தையுமே கும்பிடுவோம். அதனால சாமியும் சேர்த்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? பெரியார் வந்து நல்ல மனுஷன், ரொம்ப ரொம்ப மகான் தான், அவரை வந்து கொண்டாட வேண்டிய மனிதர் தான், சரிங்களா? இவனுங்க தான் அவங்க சொந்த லாபத்துக்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க. சந்தானம் பாவங்க, சரி ரோஸ்ட்டு பண்ணால் ஏதோ வியூஸ் போகுமா பண்ணுங்க, ஆனால் இது தொடரக்கூடாது. அயலான் படம்லாம் எவ்வளோ கருத்தான படம்னு நினைக்கிறீங்க?